ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி. சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு, சனீஸ்வர பகவான் உச்சபடம், நீதிமான் அரசியல் ராஜயோகம் பெற்ற அருமையான தனயோகமுள்ள ராசி. இந்த ராசியில் சித்திரை நட்சத்திரமும் விசாகம் நட்சத்திரமும் மேலும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திரமும் உள்ளடங்கியது. பெரும்பாலும் நீதிமான்களாக இருப்பார்கள், பெரும் தனமந்தர்களாக இருப்பார்கள், சூட்சம ரகசிய யோகம் பெற்றவராக இருப்பார்கள், நீதிமகளாக இருந்து ஏணிப்படியாய் மற்றவர்கள் வாழ உதவியாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏறுமுகமும் இறங்கவும் போய் இருந்தவனம் தான் இருந்தன. ஆனால் இவர்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ராகு பகவானும் சனீஸ்வர பகவானும் இருக்கின்றார்கள். ஒரு கோணத்தில் ராகுவும் சனி இருப்பது விசேஷ தனயோகம், பணயோகம், பணக்கார யோகமாகும். மேலும் இதனுடன் பதினொன்று பதினொன்றுக்குரிய சூரிய பகவான் பதினொன்னிலேயே ஆவணி ஒன்று முதல் ஆட்சி பெற்று முப்பது நாட்கள் இருப்பது மிக பெரும் ராஜயோகம் ஆகும். இந்த ராசியாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தில் வரும் நீர்வழி வருமானமும் வெளிநாட்டு வழி வருமானமும் லாட்டரி யோகமும் இந்த காலகட்டங்களில் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு அடிக்க பொழுது நீர்வழி ஆதாயங்கள் நிறைய கிடைக்கப்படுகிறது. மேலும் பத்து கூடியவனும் பதினொன்று கூடிய லாபத்தில் இருக்கும்போது புதாத்தி யோகத்திலே பெரும் தனம் பெற்றவராகவும் பெரும் புதையல யோகம் பெற்றவராகவும் பலரை வேலைக்கு அமைக்கும் சிறப்பான ராஜயோகம் பெற்றவர்களாக இந்த துலா ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் இருக்கிறார்கள். இதை யாரும் மாற்ற முடியாது. இவர்கள் ராசிக்கு மூணுக்கும் ஆறுக்கும் உடைய சுக்கிர பகவான் ஒன்பது என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கும் பொழுது பணவழி தனவழி கிடைத்து இவர்களுக்கு மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப்படுகிறது. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். ஆக மொத்தத்தில் இந்த சிம்ம மாதம் என்று அழைக்கப்படும் ஆவணி மாதத்தில் அரசாள யோகம் பெற்றவர்கள் பரிசு துலா ராசிக்காரர்கள் வரப்போகின்றார்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம், தொழில் சார்ந்த தொழிலை தொடங்கலாம். கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேசுகளில் நீங்கள் சாதக கேஸ் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். வங்கி ஆதாயம் பெற்று தொழில் தொடங்கலாம், வங்கி ஆதாயம் பெற்று பெரிய நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்கும் எந்த காரியமும் தடை இல்லாமல் மிகப்பெரிய சாதுரிய யோகம் பெற்றதா, தன்னம்பிக்கையோடு மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவதாக மாறப்போகுது என்பதே நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் மிகப்பெரிய ராஜயோகத்தை பெற்ற இந்த பன்னெண்டு ராசிகள் துலாம் ராசிக்காரர்கள் மிக பெரும் சாதுரியம் யோகம் பெற்ற தன்னம்பிக்கை உண்டு மகா பிரபுக்கள் வரிசைக்கு இந்த காலகட்டங்களில் வரப்போறாங்க. இந்த ஆவணி மாதம் பிறந்ததே அற்புத தனவரவை பெறும் துளாராசிக்கு. ஆவணி மாதம் பிறந்ததம்மா அற்புத தனவரவு கிடைக்கும் அம்மா. ஆவணி மாதம் பிறந்ததம்மா அற்புத தனவரவு கிடைக்குதம்மா. கொண்டாட்டம் எங்கும் கொண்டாட்டம், கோடா கோடியாய் கொண்டாட்டம், கொண்டாட்டம் என்று கொண்டாட்டம், கோடா கோடியாய் கொண்டாட்டம். ஆவணி மாதம் பிறந்ததம்மா. ஆவணி மாதத்தில் பிறக்கும் இந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய லாபாதிபதி அந்த புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய பன்னெண்டுக்குரியவன் இணைந்து இருக்கும் பொழுது பெரும் தனவழி பணவழி பாக்கியம் கிடைத்து இந்த காலகட்டங்களை ஊரே வியந்து பார்க்கும் உன்னத ராஜயோகத்தை இந்த துளாராசிக்காரர்கள் அடைவது உண்மை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தால் ஞாயிறு தோறும் ஓம் சூர்யாய நம என்று சூரிய பகவானை வழிபடுவதும், தினந்தோறும் நீங்கள் சூரிய நமஸ்கார் செய்வதும், முடிந்தால் தஞ்சை மாவட்டத்தில் ஆடுதுறை உள்ள ஆடுதுறை சென்று அங்குள்ள சூரிய பகவானுக்கு சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிரை போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றே, நவக்கிரகத்தின் நாயகா போற்றே, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று நீங்க மனதார வழிபடுவது சூரிய பகவான் அடுக்கிறங்கட்டு புதலியங்கடுத்து பெருமாளை அணுக்கிறங்கட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் ஆவணி மாதம் முழுவதும் அதிர்ஷ்ட காற்று அடித்து பல வகையில் பணயோகம் பொருள் யோகம் கெடுத்து மாணக்கர்கள் கல்வியில் சிறப்பான ராஜ கணவன்மனைகள் எல்லாம் அனுனிய அம்பு கெடுத்து மிகப்பெரிய தனபந்தராய் எந்த புத்த ராஜா வருவது நிதர்சனமான உண்மை. இந்த ஆவணி ஐந்திலிருந்து வரும் சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் வரும்போது மிகப்பெரும் தனயோகம் கிடைக்கப் போகிறது. ஆவணி பத்தா பத்தாம் தேதியிலிருந்து சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புதாத்திய யோகத்தில் இருப்பதால் நீங்கள் பல பேரை வேலை வச்சு ராஜயோகம் ஏற்பட போகிறது. இந்த ஆவணி இருபத்தி ஒன்பதுக்குள் உங்கள் ராசிக்கு இரண்டு கூடிய சூரிய செவ்வாய் பகவான் இந்த ஆவணி இருபத்தி ஒன்பது ராசியிலே வரும்போது இன்னும் புது பொலிவும் புது தவும் படித்து புது மண்மனை யோகத்தை வாங்கி குவியக்கூடிய ராஜயோகம் இந்த காலகட்டம் கிடைக்க உள்ளது. ஐந்துள்ள ராகுவும் சனி உங்களுக்கு அதிர்ஷ்ட தனவதி மனகோத்தை கொடுத்து என்று ராஜாவா என்றும் புத்த ரோஜாவா இந்த துலா ராசிக்காரர் இந்த ஆவணி முப்பதுக்கு வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.